அவங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்குன்னு ஒரு டம்ளர் இருக்கு, அந்த டம்ளர்ல தான் தண்ணி வந்து கொடுக்கணும்.
அனைவரையும் அரவணைப்பது கோவிலா, சுத்தமாக இருப்பது கோவிலா? புரிஞ்சுக்கோங்க. உனக்கு ஒரு கோவலை, எனக்கு ஒரு கோவலை, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுல, அதையே உடைச்சோம்.
சப்போஸ் நம்ம வீட்டு பாத்திரத்துல அப்படி குடிச்சிட்டாங்கன்னா,
அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள்லாம் எச்சி பண்ணி குடிப்பாங்க, ஸ்மோக் பண்றவன் குடிகாரன், உங்க வீட்டுக்கு வர தகுதி இல்லாதவன். இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அதீத சுத்தம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், அதீத சுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் இருக்காங்க.
இந்த பெட்ஷீட் வந்து பெட்ல இப்படி இருந்தாவே ரணகலம் ஆயிடும் எங்க வீடு.
டைனிங் டேபிள் கிளாத் லேசா சுருங்கிறது கூட
டென்ஷன் ஆயிடுவாரு சார் அவரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இப்ப பாருங்க, இப்படி இப்ப போயிருச்சு, எந்திரிக்கையில இப்படி பண்ணிடுறோம்.
இல்ல அது அப்படியே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து
என்ன நீங்க ரொம்ப
அவனா நீ?
உங்க மனைவி இந்த டேபிள பார்த்தா என்ன குறை சொல்லுவார்கள்?
ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல ஃபுல்லா திணிச்சு வச்சிருக்காங்கல்ல,
எல்லாம் தனித்தனி பாக்ஸ்ல இருக்கணும்.
தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பிரிச்சு.
ஜக் இருக்க கூடாது. சோ உங்களுக்கு ஜக்லனா நீ சிந்திருவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
வேற யாரு? நான் தான்.
என்னடா ஏ,
எதுக்கு ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில்?
சோ அவங்க வந்து அது வந்து ஜெம்ஸ் இதாகும், எனக்கு வந்து செட் ஆகாது.
சித்தப்ப சொல்ற கட்டி பிடிச்ச மன்னிப்பு கேளு.
Have you lost your mind? Do you have any sense? Stupid old goose.
இப்ப அவரு தண்ணி குடிச்சிட்டு உங்கள்ட்ட கொடுக்குறாரு, நீங்க ஒரு சிப்பு குடிப்பீங்களா மாட்டீங்களா?
இல்ல சார்.
What nonsense.
என்னடா இது பழைய சென்டிமெண்ட்ஸ் எல்லாம்?
இப்படி சீப்பி அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
எனக்கு தெரியும் போடா.
இன்னும் ஜெர்ம்ஸ் ஜாஸ்தி ஆயிடும்.
இது எப்படிமா கணவன் மனைவிக்குள்ள
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, அந்த லெவலுக்கு. ஐயோ ஹெச்ஆரா?
நான் கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டா என் பொண்டாட்டி.
அவ்வளவு மரியாதையா?
இவன் என்ன கிழிக்கிறது நம்ம என்ன தாண்டதுன்ற திமிரு.
எங்க வீட்டுக்குள்ள என்ன கண்ணை கட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பொருள் எங்க இருக்குன்னு.
ஏன் வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு சுத்தணும்?
வேண்டுதலா?
பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார். ஆனாலுமே அவங்க வீடியோ கால் பண்ணும்போது நீ வந்து ஹோம் டூர் காமி அப்படின்னு.
இப்படி கால் பண்ணும்போது அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறது தான் என்ன ரொம்ப ட்ராமடைஸ் பண்ணுது. துணியெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு.
பின்னால போனாதான் பின்னால துண்டு தெரிஞ்சிருமே.
கேவலப்படுத்துறாளே.
ஆபீஸ்ல எல்லாம் மீட்டிங் நடக்கிறப்ப டக்குன்னு பின்னால இருக்க ஸ்கிரீனை மட்டும் கரெக்ட் பண்ணிப்போம். வீடை கொஞ்சம் அப்படி ரெடி பண்ணி அந்த பேக்ரவுண்ட்ல பேசணும்.
ஆமா சார்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
நீங்க வீட்ல இருந்து திடீர்னு வர்றீங்க, ஹஸ்பண்ட சர்ப்ரைஸ் பண்ணலான்னு. இப்ப சர்ப்ரைஸ் பண்ணுங்க வாங்க.
என்ன குட்டா இப்படி இருக்கு எல்லாம்? ஜாம் ஃப்ரிட்ஜில் தானே இருக்கணும். வேணும்னா ஃப்ரிட்ஜ்ல இருந்தே எடுத்து பிளேட்ல போட்டு திருப்பி வச்சிரு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
மீட்டிங் முடிச்சுட்டு வச்சிரு.
இல்ல நீ சாப்பிடாதன்றேன். சாப்பிடாத
குட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அழகான ஹெச்ஆருங்க, திருத்தமா தம்பி உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டோம் அப்படிமாங்கல்ல, அதே டோன்ல அழகா மெயின்டைன் பண்றீங்க.
சோத்தனையும் அடி வாங்கியாச்சு, சேத்தனையும் அடி வாங்கியாச்சு.
இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது.
6 மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகும் எனக்கு. எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க. நான் சமைச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க பாத்தீங்கன்னா அதை ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதே கூட வந்து பண்றாரு, அவரே பண்ண வேண்டியதானே?
அது பண்ண மாட்டாங்க.
அது அனாவசியம்.
சூப்பர்வைசரா இருக்கீங்களா? நினைச்சேன் எல்லாம் மேட்ச் ஆகுதே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் இதுக்காண்டியே பெட்ரூம் டோரெல்லாம் பூட்டிடுவேன் சார். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு திறந்துருவோன்னு பார்த்தா தட்டிட்டே இருப்பாங்க சார்.
உண்மையாவே லூசு.
இவங்க கொடுக்குற டார்ச்சர்ல இப்ப சுத்தம்ன்ற வார்த்தை கேட்டாலே கடுப்பாகுது.
அது நான் எதிர்பார்க்கிற மாதிரி கத்துக்கல சார்.
ஓ, இதுல உனக்கு சாய்ஸ் வேறயா?
சுத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
வீட்டுக்குள்ள பயமாயிருது சார்.
என்ன மாதிரி பயம் வந்துருது?
இருந்தாலே பாத்தீங்கன்னா கை கால்லாம் நடுங்கிரும். ஐயோ இந்த பொருள் இந்த இடத்துல இருக்கே, இதுக்கு என்ன சொல்ல போறாரு?
அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு.
வீட்டுல மனைவி நெருக்கடியிலே நீங்க வச்சிருக்கீங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா?
எந்த அளவுக்கு களைச்சு போட்டு வச்சிருக்கோம் விட அவங்களுக்கு தானே அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
சார் நாங்க தானே சார் பார்க்க போறோம்.
இந்த நாயெல்லாம் தூக்கி கையை காலை உடச்சு போட்டு ஜெயிலில் போடுன்னு சொல்லி நானே ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்.
அங்க இருந்துட்டு என்ன பண்ற, அந்த பையன் என்ன பண்றான், இந்த இடத்த இந்த இடத்துல வச்சியா, 1 ஹவருக்கு ஒருக்க ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
உன்னை சொல்லி குத்தலடா, வேற யார சொல்லணும்? அப்பன சொல்லு. ஊரன பருப்ப ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டியா நசுக்காம விட்டான் பாரு, அவனை சொல்லு.
காலைல எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சோன்னா நேரா போய் தொடப்பம் எங்க இருக்குன்னு தேடுவாங்க, கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க சார்.
காலைல எந்திரிச்சோன்னுமே எந்திரிச்சு போய் தொடப்பத்தை எடுத்துக்க போறீங்க. ஓ, நிறைய பேர் காலங்காத்தால தொடப்பம் தூக்குற கோசி தானா?
ஏய், இது பொம்பளைங்க சமாச்சாரம். செல்லு நீ பாருமா.
நேரத்துல யார் வந்து தட்டி பார்க்க போறான்னு கேக்குறேன்.
மைண்ட் அப்படி செட் ஆயிடுச்சு சார்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
சிசிடிவி கேமரா சார் எங்க வீட்ல அது ஒண்ணுதான் இல்ல, இவங்க அதுக்கு பதிலா இருக்காங்க.
ஐயோ அசிங்கப்படுத்திட்டாளே, ஐயோ அவமானப்படுத்திட்டாளே.
பெட்ஷீட் எதுக்கு இங்க இருக்குது, போத்திட்டே சாப்பிட போறோமா? இந்த மாதிரி கமெண்டா தான் சார் வரும்.
ரொம்ப வாட்ஸ்அப் ஜோக்கெல்லாம் நல்லா சொல்லுவாங்க மேடம்.
ஸோ இப்போ ஒரு பாத்ரூம் போனாலே வந்து டாய்லெட் சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் வாங்க வரையில. ஸோ அது என்ன பண்ணுவாங்க, டாய்லெட் சீட் ஓப்பனில் இருக்கும்.
ஒன்னு ரெண்டு சொல்லி கொடுத்தா பரவாயில்ல மச்சான், ஒண்ணுக்கு போறதுக்கெல்லாம் சொல்லி தரடா. நம்ம ஊர்ல 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது நான் செவுத்துல எப்படி எல்லாம் ஒண்ணு கடிப்பேன்.
எங்க பாத்திங் செக்ஷன் வந்து போறதே வந்து என்னன்னா அது இந்த மாதிரி தான் நம்ம போகணும்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அதுல தப்பி தவறி ஏதாவது எங்களோட ட்ரெஸ்ஸோ ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா உடனே எடுத்து துவைச்சிருவாங்க.
என்ன சுத்தம், என்ன சுகாதாரம்.
லேசா ட்ரெஸ் ஒரு அந்த டாய்லெட் சிங்க்ல பட்டுட்டா என்ன ஆயிடும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அது உடம்பு ஃபுல்லா ஊறுற மாதிரி இருக்கும் சார். அது போட்டு திரும்ப என் பக்கத்துல தானே உட்காருவாங்க, இருக்குமோ அந்த மாதிரி தோணிட்டே இருக்கும்.
இதுல எல்லாம் எப்படிங்க சுத்தம் பார்க்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னவெல்லாம் இருக்கு?
வீட்டுக்கு போய் தாப்பால் இப்படி போடணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாப்பால் வந்து இப்படி தான் போடணும்.
அந்த பக்கத்துல நிறைய டஸ்ட் இருக்கும் சார். ஆக்சுவலா
ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான் இல்லையா? இப்போ அவங்க சொல்ற பாசிபிலிட்டிஸ் எல்லாம் அவ்வளவு இருக்கா என்ன?
ரொம்ப மினிமல் சார்.
அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
அப்புறம் அந்த பெட்ஷீட் போட்டிருக்கணும்னு சொல்லுவாங்க. சுருக்கம் இருந்தால் அந்த இடத்துல ஒரு அழுக்கு சேரும்.
தூசு தங்குறது இல்லைங்க சார், அது நீட்டா இருக்கு.
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும், அவங்க பக்கமும் சுருங்கிறதுனால அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது.
ஒரு கம்ஃபர்ட் தான் சார் அது.
இதே ரேஞ்சில போயிட்டு இருந்ததுன்னா நாளை காலையில தினத்தந்தில என்ன நியூஸ் வரும் தெரியுமா?
என்ன வரும்?
கொடூரமாக கொலை செய்த கணவன் நியூஸ் வரும்.
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்காந்துருப்பீங்களா?
அசையாம தூங்குவாங்க. நான் அந்த மாதிரி தூங்கினா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருப்பா.
இப்போ ஒரு ஹால் இருக்குன்னா ஒரு மூலையில ஒரு சின்ன தூசி இருந்தா அந்த கோவத்தை என்கிட்ட கேட்பாங்க.
என்னம்மா கலாச்சாரம் இது? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப அது அவங்க தானே பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துருந்தாங்க.
அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு தூசி வந்துருச்சு.
என்னடா இது, எங்கேந்திரா புடிச்ச இத?
இப்போ எதுனா வீடியோ கால் பேசல அதெல்லாம் பார்த்துட்டா.
வீடியோ கால் பேசல புருஷனை பார்க்க வேண்டியதானமா? என்னமா யாரை பார்த்தாலுமே பின்னாலே பாக்குறீங்க?
அப்படி சொல்லி தங்கம்.
அது ஏன்னா வந்த உடனே சாவி இப்படி தூக்கி எறிவாங்க, ஏன் அப்படி கீழே போடணும்?
அவங்க சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு.
நம்ம வீட்டுக்கு வரோம், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்.
ஒரு 5-6 ஸ்பேர் கீ போட்டு வச்சிருக்காங்க சார். எங்கிட்டாச்சும் போட்டுட்டு அதை தேடுறது.
நான் இப்படித்தான், நான் வீட்டுக்கு வந்தா இப்படிதான் இருப்பேன்.
அது நான் உன்னை ஆளை பார்த்து தப்பா எடை போட்டேன்.
சாவியை தூக்கி போடுறேன், எடுத்து நீ வச்சிரு, வச்சுட்டு எனக்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிடலாமே.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே
மச்சான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒரு ஸ்பேர் கீ வச்சுக்கலாம், லாஜிக் இருக்கு. 5-6 ஸ்பேர் கீ வச்சுக்கிற அளவு பொறுப்பு இல்லாத ஒரு ஆளை தண்ணி தெளிச்சு விட்டுட்டு எப்படி மனைவியால விட முடியும்?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார்.
தம்பி நீங்க தான் திருந்தணும். இப்ப டாக்டர் கேஸ்ல நம்ம நியாயம் பேசலாம். நேரா படுத்து நேரா எந்திரிக்கணுங்கிறது முடியாது, இது முடியும்.
வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கல்ல, எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி அவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்றது.
உன் வீட்டுல ஒரு வா சோறு தின்னதுக்கு கையவே ஒடிச்சு போட்டேன்.
நம்ம அவங்கள்ட்ட எதுவுமே அந்த மாதிரி ரியாக்ட் பண்றது இல்ல சார்.
ஃபேஸ் பாத்தீங்கன்னா அப்படி கடு கடுன்னு இருக்கும்.
உங்க நடவடிக்கையிலேயே தெரிஞ்சிரும்.
நீ வேணும்னு பண்ணலன்னு தான் சொல்லுவேன்.
தயவு செஞ்சு என்ன தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
நீ தப்பானவன்.
இல்ல,
நீ தப்பானவன் தான்.
சுத்தம்ங்கிறது ஒரு குணம்னா விருந்தோம்பல்ங்கிறது முக்கியமான குணம்ல.
அப்படி கேளுங்க.
அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் வருவாங்க.
பங்காளிகளா இன்னைக்கு கலைக்கப்படும் கலைக்கு.
அவங்க பண்ற ஒவ்வொரு ஒர்க்குக்கு பின்னாடி நான் நிப்பேன்.
நீங்க ஏதாவது சொல்லி போடுவீங்களான்னு பயந்து அவங்க பின்னாலே போய் நின்னா அப்படி நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
உன்னை நான் அடிச்சே கொன்னுடுவேன். படுவா, நீ என் ரூட்ல கிராஸ் ஆகுற போடா.
அவங்க என்ன செய்வாங்க, சாப்பிட்றவங்க கீழே சிந்துவாங்க. நான் வந்து அவங்க எங்கெங்க சிந்துறாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்க போன பிறகு அதை நான் பொறுக்கி எடுக்கணும்.
யோ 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 பாரிய அநியாயத்தை.
அவங்களுக்குன்னு ஒரு டம்ளர் இருக்கு, அந்த டம்ளர்ல தான் தண்ணி வந்து கொடுக்கணும்.
இல்ல சார், எச்ச பண்ணி குடிக்கும் போது எப்படி சார் நம்ம திருப்பி அதை எப்படி சார்
கழுவிக்கங்க, அவ்வளவுதானே. கழுவிக்கங்க, அவ்வளவுதானே. ஓ, எனக்கு இப்படி சொல்லியிருந்தா கூட நாங்க எச்சி பண்ணி குடிப்போம், வர்றவங்களுக்கும் ஏதாவது வர வேண்டாம்னு சொன்னா கூட பரவாயில்ல.
ஏதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட் அந்த மாதிரி இருக்கலாம் சார். குடிச்சிட்டாங்கன்னா
அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள்லாம் எச்சி பண்ணி குடிப்பாங்க. ஸ்மோக் பண்றவன் குடிகாரன், உங்க வீட்டுக்கு வர தகுதி இல்லாதவன்.
தெரியாதுங்க.
ஏன்டா கிராஸா போகுது உன் புத்தி? என்ன பழக்கம் பழக்குறீங்க?
அவ வீட்டுக்குள் ஒரு தீண்டாமையை கொண்டு வரீங்களா?
அதை நாங்க தீண்டாமையே பார்க்கல சார், ஒரு ஹைஜீன்.
சத்தியமா சொல்றேன், அடிச்சு அன்று பேரோட ஓட விட்டுடுவேன். மானம் போல திருப்பி வராது, பாத்துக்கோ.
இவன் எதுவும் குடிப்பான் போல் இருக்கு, நம்ம வேற ஒரு கிளாஸ்ல கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தா உங்களுக்கு இது ஓகேயா?
இல்ல சார்.
ஏன் உங்களை செப்பரேட் பண்ணையில மட்டும் வலிக்குது?
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க,
மாறுறதுக்கு முயற்சி பண்றேன்.
நானும் ஒன்ன மாதிரி தானே அதே தானே மத்தவங்களுக்கு தோணும்.
தோணும் சார்.
சார், இந்த ஓசிடி பாக்குறது வந்துட்டு ஆர்கனைசிங், கிளென்லினஸ், டிசிப்ளின்.
ஓசிடினா டிசிப்ளினா டிசார்டரா?
எனக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்கும். அவங்க பக்கத்துல இருக்கும் போது கோல்டு வருது அப்படின்னா துணி வச்சு எதுவுமே பண்ண முடியாது. பண்ணானாவே ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு.
என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு அதையே வச்சு ஃபேஸ் துடைப்பாங்க சார். அவங்க ஃபேஸ் அவங்க
நெஞ்சில பசையெல்லாம் பேசுறானு.
80 வயசுல 70 வயசுல ஆம்பளை இதை விட அழுக்காயிருவான் சார். நீங்க இப்படி ஆயிடுவீங்க. யார் பார்த்து பார்ப்போம்.
எனக்குன்னா எங்க ஒய்ஃப் தான் செய்வாங்க.
அப்ப அருவருப்பா இருக்காதா அவங்களுக்கு? நான் இங்க சுத்தம் கூட பேசல, ஹியூமனிட்டி தான் பேசுறேன்.